சமாதானம் இல்லை என்று கவலையா?
சமாதானம் இல்லை என்று கவலையா?
சந்தோஷம் இல்லை என்று கவலையா?
சந்தோஷம் இல்லை என்று கவலையா?
எத்தனை கவலைகள் இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம்,
எத்தனை கவலைகள் இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம்,
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீது
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மீது எல்லா கவலைகளையும் நீங்கள் வைக்கும் போது இயேசு உங்களுக்கு விடுதலையும் ரட்சிப்பையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் நிம்மதியும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க இயேசு வல்லவராயிருக்கிறார்.
உங்கள் எல்லா கவலைகளையும் நீங்கள் வைக்கும் பொழுது இயேசு உங்களுக்கு விடுதலையும் ரட்சிப்பையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் நிம்மதியும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க இயேசு வல்லவர். அன்பானவர்களே, இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
அன்பானவர்களே, இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் இயேசுவாகிய என்னிடத்தில் வாருங்கள்.
நீங்கள் எல்லோரும் இயேசுவாகிய என்னிடத்தில் வாருங்கள். இயேசுவாகிய நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
இயேசுவாகிய நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
அன்பானவர்களே, இங்க வருத்தத்தோடு இருக்கலாம், பாரத்தோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம்,
அன்பானவர்களே, வருத்தத்தோடு இருக்கலாம், பாரத்தோடு இருக்கலாம், நீங்கள் கண்ணீரோடு இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம்.
துக்கமாக இருக்கலாம். இதோ உங்களுக்கு ஒரு வாய்ப்பை
இதோ இதோ உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறேன்.
இயேசு தருகிறார்.
இயேசு தருகிறார்.
நீங்கள் இயேசுவிடம் வரும் பொழுது முதலாவது உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார்.
உங்கள் இயேசுவிடம் வரும்பொழுது முதலாவது உங்களுக்கு ரட்சிப்பை தருகிறார், சமாதானத்தை தருகிறார், சந்தோஷத்தை தருகிறார்.
நீங்கள் இருக்கிற நிலைமையிலிருந்து
நீங்க இருக்கிற நிலைமையில இருந்து மேலும் மேலுமாக அவரை உயர்த்த, உங்களை ஆசீர்வதிக்க இயேசு அழைக்கிறார்.
மேன் மேலுமாக உங்களை உயர்த்த, உங்களை ஆசீர்வதிக்க இயேசு அழைக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும் பொழுது இப்பொழுது இப்பொழுது உங்களுக்கு ஒரு மெய்யான விடுதலை,
இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும் போது இப்பொழுது உங்களுக்கு ஒரு மெய்யான விடுதலை தருகிறார்.
மெய்யான ஒரு சமாதானத்தை தருகிறார்,
உமக்கு ஒரு சமாதானத்தை தருகிறார், மெய்யான சந்தோஷத்தை தருகிறார்.
மெய்யான சந்தோஷத்தை தருகிறார். தாமதம் பண்ண வேண்டாம்.
தாமதமா இருக்காதீர்கள்.
நீங்கள் இந்த வாய்ப்பை நழுவ விட வேண்டாம்.
உங்களுடைய வாழ்க்கைகளை நவர விடாமல் இருக்க வையுங்கள்.
அன்பானவர்களே, இயேசு உங்களுக்கு புதிய வாழ்வை கொடுக்க போகிறார்,
அன்பானவர்களே, இயேசு உங்களுக்கு புதிய வாழ்வை இப்ப தரப்போகிறார்.
புதிய ஆசீர்வாதத்தை தரப்போகிறார், அற்புதத்தை செய்ய போகிறார்.
புதிய ஆசீர்வாதத்தை இப்ப தரப்போகிறார்.
உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார்.
உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போகிறார்.
உங்களுக்கு அநேக நன்மைகளை இயேசு வைத்திருக்கிறார்.
அநேக நன்மைகளை இயேசு வைத்திருக்கிறார்.
இயேசுவிடம் வாருங்கள்,
இயேசுவிடத்தில் வாருங்கள், அநேக நன்மைகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அநேக நன்மைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம்.
அன்பான இயேசுவே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருந்த
அன்பான இயேசுவே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற
ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும்
ஒவ்வொரு சகோதரனும் சகோதரிகளையும் உங்கள் குடும்பத்தையும்
ஒவ்வொரு குடும்பத்தையும் ரட்சித்துக் கொள்ள.